உங்களுக்கு முருகனை பிடிக்குமா? பெருமாளை பிடிக்குமா? முருகனா இருந்தாலும் சரி, பெருமாளா இருந்தாலும் சரி, சிவபெருமானா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க. நான் இப்போ சமீபத்துல புரட்டாசி சனிக்கு பெருமாள் ஸ்ரீரங்கத்து பெருமாள் ஆலயத்துக்கு போனேன். நான் எப்பவுமே வழக்கமா திருச்செந்தூர் ஆலயத்துக்கும் போறது வழக்கம். அந்த ரெண்டு கோவில்லையுமே நான் பார்த்த ஒரு காட்சி எனக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுத்தது. கோவிலை சுத்தப்படுத்தக்கூடிய உழவார பணியில நான் இருக்கிறேன். அந்த வேலையை செய்யறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆலயத்தை சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறத உலகுக்கு உணர்த்துறதுக்காகவே சிவபெருமான் திருநாவுக்கரசருக்கு சுத்தமான தங்க காயினையும் திருஞான சம்பந்தருக்கு மாசு குறைந்த தங்க காசும் கொடுத்தார். எதுக்காக? உழவார பணி அப்படிங்கிறது, அதாவது ஆலயத்தை சுத்தப்படுத்தக்கூடிய வேலை அப்படிங்கிறது அவ்வளவு உயர்வான ஒரு வேலை. ஆனா மக்கள் இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கோவிலை அசுத்தப்படுத்துறாங்க. பிஸ்கட் கொடுக்கறாங்க, பால் குடிக்கிறாங்க, தண்ணிய குடிச்சிட்டு மிச்சம் அப்படியே தண்ணியை கீழே கொட்டுறாங்க. அதே தண்ணியில தான் நடந்து நம்ம லைன்ல போறோம். சரி, இதுதான் பரவாயில்ல அப்படின்னாலும் அந்த பிஸ்கட் குப்பையெல்லாம் கோவிலுக்குள்ள அங்க காத்துல அப்படியே பறந்து போகுது. அப்படியே ஸ்ரீரங்கத்துல அதை ஒரு டஸ்ட்பின் எடுத்து வைங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி, அதையும் விடுங்க. ஆறு குளம்ங்கிறது இப்போ நம்ம காலத்துக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். அதுல தீட்டு கழிக்கிறேன், நம்முடைய பாவத்தை கழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் தான் பாவத்தை செய்யறாங்க. நீர்ல முங்கும் போதே நம்முடைய பாவங்கள் கரையுது, அது நமக்கு புண்ணியத்தை தருது. ஆனா அது அதை மேலும் அசுத்தப்படுத்துற வேலையை செஞ்சு அந்த புண்ணியத்தையும் கெடுத்துட்டு தான் போறாங்க. எங்க பார்த்தாலும் திருச்செந்தூர் கடல்லாம் நான் சின்ன வயசுல போகும்போதும் சரி, ரொம்ப காலமாவே ரொம்ப சுத்தமா இருக்கும். ஆனா இப்போ சமீபமா நான் போனப்போ கடற்கரை முழுக்கவே ஒரே துணியா கிடந்தது. அது பாக்குறதுக்கே ஒரு அருவருப்பா இருக்குது. சுத் நம்ம கோவில், நம்ம வீட்டுக்குள்ள இப்படி ஏதாவது அசுத்தமான துணிகளை போடுவோமா? அது கோவிலும் நம்ம ஆலயம் தானே, நம்முடைய ஆலயத்தை நாம தானே சுத்தமா வச்சுக்கிடணும். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல அந்த ஆற்றையும் பாத்தீங்கன்னா துணியை, நல்ல துணியை தான் அப்படியே கலத்தி தூக்கி வீசுறாங்க. அது பார்த்ததுமே எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது. சரி, துணி வைக்கிறதுக்குன்னு ஒரு கூடையும் வச்சிருக்கிறாங்க, அதுலயாவது போடலாம். அதையும் போடாம அந்த ஆறு அங்க இங்கன்னு குப்பை, ஒரு சுத்தங்கிறதே இல்லை. எல்லாரும் கோவிலுக்கு போறோம், நான் கோவில் போன உடனே நான் சாமி எனக்கு எதுவுமே தரலன்னு மட்டும் புலம்புறீங்கல்ல. கோவிலுக்கு போனீங்கன்னா சாமிக்கு சுத்தமா இருக்கிறது தான் ரொம்பவே பிடிக்கும். அந்த சுத்தத்தை நீங்க கெடுத்தீங்கன்னா சாமிக்கு உங்களுக்கு எப்படி வரம் தர தோணும்? சுத்தத்துலதான் மகாலட்சுமியும் குடியிருக்கிறா.
நமது ஆலயத்தை சுத்தமா வைக்கிறதுக்கு உறுதி எடுப்போம்.